ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவில் ஸ்லோகம் எண்ணூற்று தொன்னூற்றி எட்டு. ஓம் சதாக்ஷிப்த நிஜானந்தாய நமக. பொங்கித் ததும்பும் இன்பச் சாகரத்தில் மூழ்கியிருப்பவருக்கு நமஸ்காரம். பிறவி பயன் அடைவது பிரம்மானந்தம் பெறுவது என்றும், அது வெளித்தொடர்புகளாலோ வெளியிலிருந்து பெறக்கூடியவற்றாலோ அடைய முடியாது. உள்ளேயே இருக்கும் ஆத்மாவில் ஆத்மாவை நிலைப்படுத்துவதால் மட்டுமே அடையக்கூடும் என்று சாஸ்திரங்கள் புராணங்கள் கூறுகின்றன. தாமே பரமானந்தத்தில் சதா மூழ்கி இருக்கும் அத்தகைய ஆத்ம ஞானி என்றும், தம்மால் மக்களை அந்த நிலைக்கு நடத்தி செல்ல முடியும் என்றும் பாபாவே உறுதியளித்து உள்ளார். வெளிப்பொருட்களின் அடிப்படையில் அல்லாத இந்த பரமானந்தம் ஏற்கனவே குறிப்பிடப்பட்டுள்ள பல யோக பார்வைகள் மூலம் கபர்டேயின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டது. பாபா ஒரு யோக பார்வையை வீசியதாகவும் நாள் முழுவதும் ஆனந்த வெள்ளத்தில் மூழ்கி இருந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி பாபா எப்போதுமே பொங்கி ததும்பும் பேரின்ப சாகரத்தில் மூழ்கி இருப்பதை பற்றி விவரித்து உள்ளார். ஸ்லோகம் எண்ணூற்று தொன்னூற்று ஒன்பது. ஓம் சதானந்தாய நமக. ஆனந்த நிலையில் எப்போதும் இருப்பவருக்கு நமஸ்காரம். பாபா சச்சிதானந்த வடிவானவர். சத் என்பது மெய்ப்பொருள், சித் என்பது மெய்ப்பொருளை அடைந்துவிட்ட ஞானம், ஆனந்தம் என்பது தாமே எங்கும் வியாபித்திருக்கும் மெய்ப்பொருள் என்று பொருள். மேற்படி ஞானத்தை பெற்றுவிட்ட என்றும் நிலைத்திருக்கும் பேரின்பமானது பாபாவிடம் நிச்சயம் உள்ளது. ஒரு முஸ்லிம் பகீர் மசூதியில் வசிப்பவர் என்ற எண்ணத்துடன் பாபாவிடம் வருவதற்கு விருப்பம் இல்லாமல் இருந்த உயர்குடி பிராமணரான காசிநாத் உபாசினி சாஸ்திரி ஆனந்த நிலையில் எப்போதும் இருக்கும் சாய் பாபாவால் அவரையும் அறியாமல் ஆகர்ஷிக்கப்பட்டு அவருக்கு நெருங்கிய சீடராகி நாடு போற்றும் உபாசினி பாபாவாக பரிணமித்து சீரடியை அடுத்த சகோரியில் ஒரு ஆசிரமத்தை நிறுவியவர். ஸ்ரீ உபாசினி பாபா தமது குருநாதர் ஸ்ரீ சாய்பாபாவை பற்றி ஒரு அற்புதமான துதி இயற்றி அது தினமும் ஸ்ரீ சாயி ஆரத்தியின் பொழுது, அதாவது பகல் மாலை ஆரத்திகளில் பல்லாயிரக்கணக்கான மக்களால் பாடப்பட்டு வருகிறது. அந்த உன்னதமான துதி ஆரம்பமே சதா சத்ஸ்வரூபம் சிதானந்த கந்தம், அதாவது எப்போதும் மெய்ப்பொருளின் வடிவம் ஞானமும் பேரின்பமும் ஆன நிலையில் இருப்பவர் என்பது. ஸ்லோகம் தொள்ளாயிரம். ஓம் சத்குரவே நமக.
சத்குருவானவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீ உபாசனி பாபா இயற்றிய மிக அற்புதமான சாய் மகிமா ஸ்தோத்திரத்தில் தமது குருநாதரான ஸ்ரீ சாய் பாபாவை நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம் என ஒவ்வொரு ஸ்லோகத்தாலும் வணங்குகிறார். சத்குரு என்பவர் தமக்கு இணையானவராக தமது சீடனையும் ஆக்கக்கூடியவர். ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி சத்குரு பற்றி விளக்குகிறார். குரு ஞானம் அளிக்க வேண்டும் அல்லது சீடர்களை ஆத்ம ஞானம் பெறச் செய்ய வேண்டும் என்பதால் குரு மிக உன்னதமான பிரம்ம நிஷ்ட நிலையை அடைந்திருப்பது மட்டும் போதாது. அது சம்பந்தமாக மகா வாக்கியங்கள், உபனிஷத்துக்கள் ஆகியவற்றில் காணப்படும் தத்துவ விளக்கங்களையும் புரிந்து கொள்ள வேண்டும். அவரிடம் விவேகம் இருக்க வேண்டும். அதாவது மெய்ப்பொருள் அல்லது பிரம்மன் காணப்படும் மெய்யிலா உலகத்திலிருந்து வேறுபட்டிருப்பதை அறிந்து கொள்ளக்கூடியவராக இருக்க வேண்டும். ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஸ்லோகம் தொள்ளாயிரத்து ஒன்று. ஓம் சதா ஜனகிதோத்யுக்தாய நமக. எப்போதும் மக்களுக்கு நலன்கள் புரிவதிலேயே ஈடுபட்டவருக்கு நமஸ்காரம். மக்கள் நலன் கருதி பாபா செய்த தியாகம் மகத்தானது. எண்ணற்ற பக்தர்களை சந்தித்து விவரங்களை சேகரித்து ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதுகிறார். தமது உடல் நலத்தை விட தம் குழந்தைகளின் நல்வாழ்வு பற்றியே பாபா அதிக கவனமாக இருந்தார். இருப்பினும் பாபா மானுடமும் தெய்வீகமும் சேர்ந்தவர். அவர் செய்த தியாகங்களால் அவருக்கு கடுமையான பாதிப்பு ஏற்பட்டது. குறிப்பாக சிந்திக்கும் திறன் இல்லாமலும் நாகரீகம் குறைவாகவும் உள்ள ஜனங்கள் இருக்கும் குக்கிராமத்தில் அவருடைய சௌகரியங்கள் ஈவிரக்கமின்றி குறைக்கப்பட்டன. இரவு முழுவதும் தூக்கமில்லாமல் இருந்ததை ஈடு செய்ய பகல் உணவுக்கு பின் ஒரு மணி நேரம் உறங்குவதன் மூலம் தமது சக்திகளை புதுப்பித்துக் கொள்ளும் யோக சக்தி அவரிடம் இருந்தது. ஆனால் அவர் இளைப்பாற விடப்பட்டாரா? மேலும் உணர்ச்சி பொங்க சுவாமிஜி எழுதுகிறார், எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு மிக உயரிய தியாகம் உள்ளது. இதை ஜனங்கள் அறிவதில்லை. மானுட உடலை எடுத்துக்கொண்டு கவலை துக்கம் எதுவுமின்றி பூரண ஆத்மனிடமே நிலைத்திருக்கும் நோக்கத்தை விடுத்து காணப்படும் இவ்வுலகில் தொண்டு புரிவதான ஒரு தேர்ந்த ஞானியின் தியாகம் அது. இது மகோன்னதமான தியாகம். வேறு எந்த தியாகமும் இதற்கு ஈடாகாது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.